வணக்கம். பட்டா சிறப்பு முகாம் பற்றிய ஒரு முக்கியமான செய்தி வெளியீடு பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது பட்டா சிறப்பு முகாம் இன்றைக்கு நடைபெற இருக்கிறது. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அதை பயன்படுத்திக் கொள்வதற்காக இந்த வீடியோ பதிவு செய்கிறேன். முதலில் இந்த பட்டா சிறப்பு முகாம்ல எதுக்கெல்லாம் மனு கொடுக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துவிட்டு அடுத்து எந்த மாவட்டத்தில் இந்த சிறப்பு முகாம் நடைபெற இருக்கிறது மற்றும் எந்த பகுதியில் இந்த சிறப்பு முகாம் இன்றைக்கு நடைபெற இருக்கிறது, இந்த பட்டா சிறப்பு முகாம் நடைபெற இருக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். இங்க பாருங்க, எதுக்கெல்லாம் மனு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. நத்தம் புறம்போக்கு நிலங்களில் வீட்டுமனை பட்டா, சிறப்பு இணையவழி பட்டா, ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மற்றும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை, விளிம்பு நிலை மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா, நகர மற்றும் நத்தம் நிலவரி திட்ட பட்டாக்கள், பட்டா மாறுதல் ஆணைகள், இ சேவை மூலம் பெறப்படும் மனுக்கள் மற்றும் சார்பதிவாளரிடமிருந்து பெறப்படும் இணையவழி மனுக்கள், வன உரிமை சட்டத்தின் கீழான பட்டாக்கள் மற்றும் இதர துறை சார்ந்த விஷயங்களுக்கும் மனு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி வெளியீடு சேலம் மாவட்டத்திற்கான செய்தி வெளியீடு. இங்க பாருங்க, கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழாவையொட்டி சேலம் மாவட்டத்தில் சிறப்பு பட்டா முகாம்கள் நடத்தப்பட உள்ளது அப்படின்னு செய்தி வெளியீடு வெளியிட்டிருக்காங்க. இங்க பாருங்க, சேலம் தெற்கு வட்டத்திற்கு 14/12/2023 அன்று நெய்க்காரப்பட்டி கிராம சேவை மையத்துல இந்த சிறப்பு பட்டா முகாம் நடைபெற இருக்கிறது. சோ இந்த பகுதியில் இருக்கும் பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதுதான் இன்றைய தகவல். நன்றி, வணக்கம்.